Thanthi TV மற்றும் ஜேப்பியார் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி Autonomous ஸ்ரீபெரும்புதூர் சென்னையில் இணைந்து நடத்திய பொறியியல் கல்வி வழிகாட்டி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிகழ்ச்சி நேற்று காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. ஓய்வு பெற்ற காவல்துறை தலைமை இயக்குநர் டாக்டர் சி சைலேந்திர பாபு ஐபிஎஸ் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்று மாணவர்களை ஊக்குவித்தார். கவுன்சிலிங் குறித்த கேள்விகளுக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கை முன்னாள் இயக்குநர் டாக்டர் நாகராஜன் விளக்கமளித்தார். ஐடி துறையில் உள்ள வேலைவாய்ப்புகள் மற்றும் அதற்கு தேவையான திறன்களை மிஸ்டர் கூப்பர் நிறுவனத்தின் டெக்னாலஜி ஹெட் மோகன் பாபு பாலச்சந்திரன் எடுத்துரைத்தார்.
உன் பொண்ணுக்கு என்னம்மா சம்பளம்? அது மூணு ரூபா கொடுக்குறாங்க ஐயா. மூணு ரூபான்னா மூணு லட்சம். மூணு லட்சம்னா ஒரு வருஷத்துக்கா? இல்லைங்கய்யா, மாத சம்பளம் மூணு லட்சம். என்சிசி பாஸ் பண்ணிங்கன்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸுக்கு மிலிட்ரியில் நேரடியான பதி பணி பணி நியமனம், டைரக்ட் என்ட்ரி. நல்லா ஸ்மார்ட் ட்ரெஸ் போடுங்க, லெஃப்ட் ரைட் பண்ணுங்கள், A certificate, B certificate, C certificate வாங்கிட்டு போங்க. எக்ஸாம் கிடையாது, ஒன்லி இன்டர்வியூ, எஸ்எஸ்பி இன்டர்வியூ. இப்படி இராணுவத்தில் போலீஸ் துறை, மத்திய போலீஸ் துறை இருக்குது, C R P F, B S F, C I S F, railway protection force, இப்படி பல்வேறு பதவிகள் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸுக்கு காத்துட்ருக்கு.
லாக்கிங் ஆஃப் சாய்ஸஸ் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் கிளிக் பண்ணலனாலும் ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு மணிக்கு சிஸ்டம் லாக் பண்ணிடும்.
You can be a civil engineer, you can be a mechanical engineer, you can be a computer science engineer. What you have to do is you have to be very strong in your basics. All my technical architects, அதாவது டெக்னிக்கல் ஆர்கிடெக்ட்னா எனக்கு ஒரு ப்ராடக்ட் இப்படி தான் டெக்னிக்கலாக இருக்கணும், இதுதான் ஃப்ரண்ட் எண்ட், இதுதான் பேக் எண்ட், இதுதான் வந்து டிபி அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ்.
இந்த சந்தர்ப்பம்ன்றது நமக்கு ரொம்பவே கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லுவோம். And thank you for the great opportunity. இந்த ஜேபிஆர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கும் நான் சொல்லிக்கிறேன். அதாவது நீங்கள் லைஃப்பில் அந்த கிரேட் அச்சீவர்ஸ் சொல்வீங்கல்ல, நம்ம இன்னைக்கு அந்த கிரேட் அச்சீவர்ஸை மீட் பண்ணியிருக்கோம். இந்த கிரேட் அச்சீவர்ஸாக இங்கே இருக்க கண்டிப்பாக எல்லாரும் வருவோன்ற நம்பிக்கை நமக்குள்ளே வந்திருக்கு.
காஞ்சிபுரம் மாவட்டம் அத்திவாக்கம் வில்லேஜ்லேருந்து வரேன் நான். என்னோட மகளை வந்து நான் என்ன சேர்க்கறதுன்னு தெரியாமல் ரொம்ப க ஃபீல் பண்ண வந்த காலையில் அந்த விஷயத்தை வந்து நான் கேட்ச் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நம்ம சேர்த்தா இன்ஜினியரிங் தான் சேர்க்கணும், அதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியான காலேஜில் சேர்க்கணும்.
ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன்றதை இங்கே வந்து தான் உணர்ந்தேன். ஏன்னா நான் வந்து பிடெக் ஏஐடிஎஸ் மட்டும்தான் எடுக்கணும், அந்த இது கோர்ஸ் தான் பெஸ்ட்டு அப்படின்னு நான் தப்பாக நினச்சிட்டேன். சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே தான் எனக்கு கவுன்சிலிங்கை பற்றி என்ன, ஓ இவ்வளோ இருக்குது, நம்மளுக்கு எதுவுமே தெரியல, இது இப்போ வந்து கவுன்சிலிங் இப்போ நானாவே பண்ணிப்பேன்.
பொறியியல் கல்வி வழிகாட்டி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் அடுத்த நிகழ்ச்சி திருவள்ளூரில் உள்ள ஐவிஆர் திருமண மண்டபத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியன்று நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி பங்கு பெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.